விளாத்தி குளத்துல இருந்து, தூத்துக்குடி மாவட்டம் விளாத்தி குளத்துல இருந்து ஒரு பாட்டி வந்து எங்களுக்கு ரொம்ப தண்ணி வந்து அசுத்தமா இருக்கு, தண்ணி வசதி இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு டேங்க் கட்டி கொடுத்து ஒரு டேங்க் கட்டி கொடுத்து ஒரு தண்ணி போர் போட்டு கொடுக்கும் தம்பி, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா தண்ணிக்காக நாங்க வந்து சில பேர் தண்ணி இல்லாதனால பாதி இடங்களை வந்து வீடெல்லாம் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. நாங்க தண்ணி வேணா கூட பக்கத்து கிராமங்கள்லாம் தான் கொண்டு வர மாதிரி இருக்கு. அதனால எங்களுக்கு தண்ணி மட்டும் வசதி பண்ணி கொடுங்க ஒரு பாட்டி ஒரு கோரிக்கை வச்சாங்க.
என்ன உங்களுக்கு என்னமும் வேணுமா சொல்லுங்க, நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
என்ன இங்கே தண்ணி பிரச்சனை தான் ரொம்ப இருக்குது, நீங்கள் ஒன்று போட்டு விடுங்கன்னு சொன்னேன்.
ம். ஓகே.
ஆமாம்,
அதை கேட்டுட்டு அவர் என்ன பதில் சொன்னார் உங்கள்கிட்ட?
சரின்னாரு.
அது சொன்னதை செஞ்சாரா?
செஞ்சிருக்காருல.
ம்.
ஊர் மக்களுக்கு தண்ணி விட்டு சந்தோஷப்படுத்தியிருக்காரு.
நடிகர் விஷால் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக நன்றி. ஆழ்துளை கிணறு மற்றும் இண்டெக்ஸ் டேங்க் அமைத்து கொடுத்துள்ளார். கிராம பொதுமக்களின் சார்பாகவும் திரு விஷால் அவர்களுக்கும் மற்றும் தேவி அறக்கட்டளைக்கும் நமது கிராமத்தின் சார்பாக நன்றி நன்றி கலந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.